வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் ட்ரம்ப் உரை. நேபாள சிறையிலிருந்து நூற்றுக்கணக்கில் தப்பியோடிய கைதிகள். ஆப்கானிஸ்தானுக்கு பதிலடி வழங்கப்படும் எச்சரித்த பாகிஸ்தான். இஸ்ரேல் பிணை கைதிகள் அனைவரும் விடுவிப்பு. நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் மீது மோதிய விமானம், இருவர் உயிரிழப்பு. தென்னாப்பிரிக்கா மலையில் விபத்தில் சிக்கிய பஸ், நாற்பத்தி இரண்டு பேர் பலியான சோகம். தென்சீன கடலில் பிலிப்பீன்ஸ் கப்பல் மீது சீனா தாக்குதல். பாகிஸ்தான் ஆப்கான் மோதல், இருதரப்பிலும் இருநூறு வீரர்கள் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். மத்திய கிழக்கில் ஒரு புதிய ஆரம்பத்தை உருவாக்குவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் நாடாளுமன்றமும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அமைதிக்கான முயற்சிகளுக்கு இதன்போது நன்றி தெரிவித்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இன்று பிற்பகல் இஸ்ரேல் நாடாளுமன்றத்துக்கு சென்றிருந்தார். இந்நிலையில் இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் மேலும் கருத்து தெரிவித்த ட்ரம்ப், இஸ்ரேல் காசா அமைதி ஒப்பந்தத்துக்கு உதவிய இஸ்ரேல் பிரதமருக்கும் மற்றும் பாடுபட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் என தெரிவித்துள்ளார். இதேவேளை காசா பகுதியில் நடைபெற்று வரும் போரை முடிவு கொண்டு வந்த அமைதி ஒப்பந்தத்தின் கீழ் ஒரு பகுதியாக ஹமாஸ் இன்று தங்கள் பிடியில் இருந்த அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவித்தது. மேலும் இஸ்ரேல் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்க நடவடிக்கை மேற்கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் நடைபெற்ற இளைஞர் போராட்டத்துக்கு பின் சிறைகளில் இருந்து ஐநூற்றி நாற்பதுக்கு இந்திய கைதிகள் தப்பியோடியுள்ளதாக நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. அண்டை நாடான நேபாளத்தில் ஊழல் மற்றும் சமூக வலைதளங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதை எதிர்த்து அந்நாட்டில் போராட்டம் வெடித்தது. இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளின் போது எழுபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் நேபாளத்தில் இளைஞர்கள் நடத்திய போராட்டத்துக்கு பிறகு சிறைகளில் இருந்து ஐநூற்றி நாற்பது இந்திய கைதிகள் தப்பியோடிவிட்டதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இந்த போராட்டத்தின் போது நேபாளத்தில் உள்ள பல்வேறு சிறைகளிலிருந்தும் சுமார் பதிமூவாயிரம் பேர் தப்பியோடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் நேபாளத்தை சேர்ந்த ஐயாயிரம் பேர் தண்டனை கைதிகளும் மற்றும் இந்தியா உள்ளிட்ட பிற நாடுகளைச் சேர்ந்த நூற்றி எட்டு கைதிகளும் தப்பியோடியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து சிறையிலிருந்து கைதிகள் தப்பியது தொடர்பாக நாடு முழுவதும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தப்பியோடிய கைதிகள் அந்தந்த சிறைகளுக்கு திரும்புமாறு அந்நாட்டு உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஒரே இரவில் நடந்த மோதல்களில் ஐம்பத்தி எட்டு பாகிஸ்தான் வீரர்களை கொன்றதாக ஆப்கானிஸ்தான் படையினர் கூறியதை அடுத்து வலுவான மற்றும் பயனுள்ள பதிலடி அளிக்கப்படும் என்று பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் எச்சரித்துள்ளார். ஆப்கானிஸ்தான் எல்லையில் ஆத்திரமூட்டல் செயல்பாடுகள் இடம்பெறுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். விடுத்த அறிவிப்பில் ஆப்கானிஸ்தான் படைகள் பழிவாங்கும் மற்றும் வெற்றிகரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் அதில் இருபத்தி ஐந்து பாகிஸ்தான் ராணுவ நிலைகளை கைப்பற்றியதாகவும் ஐம்பத்தி எட்டு வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் முப்பது பேர் காயமடைந்ததாகவும் கூறியிருந்தார். எனினும் இந்த தகவல்களை பாகிஸ்தான் உறுதிப்படுத்தவில்லை. இந்த நிலையிலேயே தாக்குதல்களுக்கு வலுவான மற்றும் தொழில்முறை பதில் வழங்கியமை தொடர்பில் ஷெபாஸ் ஷெரீப் பாகிஸ்தானின் ஆயுதப்படைகளை பாராட்டியுள்ளார். பாகிஸ்தானின் பாதுகாப்பில் எந்த சமரசமும் இருக்காது என்று அவர் தெரிவித்துள்ளார். காசா அமைதி ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேல் பிணை கைதிகள் இருபது பேரை ஹமாஸ் அமைப்பு விடுவித்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்ட இருபது இஸ்ரேல் பிணை கைதிகளும் இஸ்ரேல் அழைத்து செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி ஹமாஸ் அமைப்பினரால் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்ட அனைத்து இஸ்ரேல் பிணை கைதிகளும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான இரண்டு ஆண்டு போர் முடிவுக்கு வந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஹமாஸ் பிடியில் இருந்த அனைத்து இஸ்ரேலிய பிணை கைதிகளும் செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டனர். மொத்தமாக இரண்டு கட்டங்களாக பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். இரண்டாம் கட்டத்தில் பதிமூன்று பிணை கைதிகள் தெற்கு காசாவின் கான்யூனிட்ஸில் வைத்து மாற்றப்பட்டனர். விடுவிக்கப்பட்ட பிணை கைதிகள் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை மையத்தில் மருத்துவ பரிசோதனைக்கு பின் தங்கள் குடும்பத்தினரை சந்திக்க உள்ளனர். இந்த விடுதலை செய்தியை கேட்டு இஸ்ரேல் முழுவதும் பெரிய திரைகளில் பார்த்த மக்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்துள்ளனர். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள கிக்ஸ் விமான நிலையத்துக்கு அருகே சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் மீது சிறிய ரக விமானம் ஒன்று விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து காரணமாக ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். நேற்று பிற்பகலில் சிறிய விமானம் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த பதினெட்டு சக்கர ட்ரக் மற்றும் பிற வாகனங்கள் மீது மோதியது. மோதிய வேகத்தில் விமானம் தீப்பிடித்து எரிய தொடங்கியது. இந்த விபத்தின் காரணமாக ட்ரக் மற்றும் அருகில் இருந்த கார்கள் உட்பட பல வாகனங்கள் முழுவதுமாக சேதமடைந்தன. உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்பு மற்றும் மீட்படையினர் போராடி தீயை அணைத்துள்ளனர். தீயணைப்பு படையினர் நடத்திய மீட்பு பணியில் தீயில் எரிந்த நிலையில் இருவரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. காயமடைந்தவர்கள் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை. விபத்து குறித்து அமெரிக்க விமான போக்குவரத்து துறை விரிவான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
தென்னாப்பிரிக்காவின் தெற்கே ஈஸ்டர்ன் கேப் பகுதியிலிருந்து வடக்கே பிரிட்டோரியா தலைநகரிலிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லூயிஸ் ட்ரைகார்ட் நகருக்கு என் ஒன் நெடுஞ்சாலையில் பஸ் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அந்த பஸ் மலைப்பாங்கான பகுதியில் சென்றபோது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையிலிருந்து விலகி பள்ளத்தில் உருண்டது. மலையடிவார பகுதியிலிருந்து விழுந்தது. இந்த சம்பவத்தில் தலைக்குப்புற பஸ் கவிழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் சிக்கி பயணிகள் உள்ளிட்ட நாற்பத்தி இரண்டு பேர் பலியானார்கள். அவர்களில் ஜிம்பாப்வே மற்றும் மாலவி நாடுகளைச் சேர்ந்த பலர் உள்ளனர். சொந்த ஊருக்கு அவர்கள் சென்றபோது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவசரகால குழுவினர் சம்பவ பகுதிக்கு சென்று மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். விபத்தில் பலர் காயமடைந்தனர். அவர்கள் சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டனர். தென்சீன கடலில் தங்கள் நாட்டின் கப்பலை சீன கடலோர காவல்படை கப்பல் தாக்கி சேதத்தை ஏற்படுத்தியது என பிலிப்பைன்ஸ் கடலோர காவல்படை அதிகாரிகள் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தனர். பிலிப்பைன்ஸ் நாட்டின் மீன்வளம் மற்றும் நீர்வள பணியகத்தின் கப்பல் பிலிப்பைன்ஸ் ஆக்கிரமித்துள்ள திட்டு என்ற தீவுக்கு அருகே ஞாயிற்றுக்கிழமை நங்கூரமிடப்பட்டிருந்த போது அந்த கப்பலை நோக்கி சீன கடலோர காவல்படை மற்றும் சந்தேகிக்கப்படும் போராளி கப்பல்கள் ஆகியவை ஆக்ரோஷமாக நெருங்கின. பின்னர் சீன கப்பல்கள் வலுவான தண்ணீர் பீரங்கியை பயன்படுத்தி பிலிப்பைன்ஸ் கப்பலை தாக்கியதுடன் கப்பலின் பின்புறத்தில் ஒரு கப்பல் மோதியது. இதில் பிலிப்பைன்ஸ் கப்பல் சேதமடைந்தது. ஆனால் கப்பலில் இருந்த பணியாளர்கள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். தென்சீன கடலில் உள்ள ஜாப்ட்ரஸில் தீவு கூட்டத்தில் ஒன்பது பிலிப்பைன்ஸ் ஆக்கிரமிப்பு தீவுகளில் இந்த திட்டு தீவு மிகப்பெரியதாகும். தென்சீன கடலின் முழு பகுதியையும் உரிமை கொண்டாடும் சீனா திட்டு தீவிலிருந்து இருபது கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் தொலைவிலுள்ள ஷுபி ரீப் உட்பட அருகிலுள்ள ஏழு செயற்கை தீவுகளிலும் இராணுவ தளங்களை அமைத்துள்ளது. நிலநடுக்கங்கள் மற்றும் சூறாவளி உள்ளிட்ட உள்நாட்டு நெருக்கடிகளால் ஏற்கனவே பாதித்திருக்கும் பிலிப்பைன்ஸ் நாட்டின் நிர்வாகத்துக்கு மற்றொரு மிகப்பெரிய அழுத்தத்தை இந்த சம்பவம் ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் இருநாட்டு இராணுவத்தினரிடையே சனிக்கிழமை இரவு முதல் பயங்கர மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் இருதரப்பிலும் இருநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் உயிரிழந்ததாகவும் நாற்பதுக்கும் மேற்பட்ட வீரர்கள் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இரு நாடுகள் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்ட உயிரிழப்பு எண்ணிக்கையில் மாற்றம் காணப்படுகிறது. ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சி நடைபெற்று வரும் நிலையில் அங்கிருந்து செயல்படும் தெஹ்ரீக் இ தலிபான் பாகிஸ்தான் என்ற பயங்கரவாத அமைப்பு பாகிஸ்தானில் பயங்கரவாத தாக்குதலை அவ்வப்போது நிகழ்த்தி வருகிறது. கடந்த வாரம் ஓரகாசை மாவட்டம் கைபர் பக்துன்வாவில் இந்த அமைப்பு சார்பில் நிகழ்த்தப்பட்ட தாக்குதலில் இரண்டு இராணுவ அதிகாரிகள் உட்பட பதினோரு பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். இதற்கு ஆப்கானிஸ்தானை குற்றம் சாட்டி வரும் பாகிஸ்தான் ஆப்கான் எல்லையில் பகுதிகளில் அமைந்துள்ள பயங்கரவாதிகளின் முகாம்கள் மீதும் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.